நான் சமீபத்திலோட ஒரு 3 வாரத்துக்கு முன்னாடி ஒரு பேட்டியில வந்து ஒரு பத்திரிகை நிருபர் 15 பேர் பிரஸ்காரா இருக்கா, பேட்டி கேட்கறான், எல்லாம் சொல்லிட்டே இருக்கேன், கேள்விக்கு பதில் சொல்லிட்டே இருக்கேன். அதில் ஒருத்தன் குறுக்கால கூப்பிட்டு திரும்பி திரும்பி எங்கிட்ட, ஏங்க சீட்டு சீட்டு இப்படின்னா நீங்க இருப்பீங்களா, இப்படின்னா நீங்க இருப்பீங்க. அப்ப நான் சொன்னேன், ஏப்பா சீட்டே கொடுக்காட்டியே நாங்க அந்த அணில் தான் இருப்போம் நான் சொன்னேன். நான் அது சொன்னது மனசுல இருந்து வந்தது. நான் அரசியல்வாதி கிடையாது. என்னதான் ஒரு அரசியல் குடும்பத்தில் பிறந்தவனா இருந்தாலும் அரசியல் நான் ஒரு அரசியல்வாதி கிடையாது. அரசியலுக்கு வருவன கனவு கூட நான் எதிர்பார்த்தது கிடையாது. எனக்கு அப்பா 4 வருஷத்துக்கு முன்னாடி, முதுமைங்கிறது எல்லாருக்கும், முதுமை மரணம்ங்கிறது எல்லாருக்கும் தான். 4 வருஷத்துக்கு முன்னாடி அவருக்கு உடம்பு முடியாத போது ஒரு சூழ்நிலை நான் வரேன், நான் அரசியலுக்கு வரேன். எங்க கட்சிக்காரங்கெல்லாம் வலுக்கட்டாயமா இழுத்துட்டு வந்து என்ன அரசியலுக்கு விட்டாங்க. நான் இப்பயுமே ஒரு பெரிய ஒரு வேட்கையோடு ஒரு ஆசையோடு நான் அரசியல் இருக்கிறேன் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது, உண்மையிலே கிடையாது. மனசு தொட்டு சொல்றேன் நான். எல்லாருக்கும் உங்களுக்கு அப்பாக்கள் இருக்கும், எல்லாருக்கும் ஒரு தந்தை இருக்கும். அந்த தந்தைக்கு ஒரு தலைகுனிவு வந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறோம் எல்லாரும். எங்க அப்பா ஒரு சகாப்தம். அந்த சகாப்தத்துக்கு தலைகுனிவு வந்துடக்கூடாது அரசியலுக்கு வந்திருக்கிறார். டென்ஷன் பண்றீங்கன்னு எனக்கு தலைகுனிவு வந்து அப்ப எங்க அப்பாவுக்கு தலைகுனிவு வந்துடக்கூடாதுன்னு அரசியலுக்கு வந்தேன் நான். இந்த எம்பி சென்ற முறை வந்து சட்டமன்ற தேர்தலில் அப்போ சாத்தூர் தொகுதின்னு கேட்கும் போது நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி Vaiko மகன் கேட்கிறார், அவருக்காண்டி கேட்கிறார், உடனே அந்த தொகுதியை மாற்றி கொடுங்கன்னு சொல்லி கோல்பட்டியை சாத்தூர் கொடுத்தாங்க. அப்போ கூட நான் வாங்கிட்டு டாக்டர் ரகுராங்கிற சகோதரருக்கு கொடுத்தேன் நான். இப்போ கூட எங்களுடைய நிர்வாகக்குழு கூட்டத்தில் அண்ணன் பூமிநாதன் இருந்தார், பேசினார். அவர் சொன்னார், இந்த நிர்வாகக்குழு கூட்டத்தில் எல்லாரும் சொன்னாங்க, பேசும்போது வந்திருந்த கிட்டத்தட்ட 150 பேர் நிர்வாகிகளும் சொன்னாங்க, Durai vaiko தான் நிக்கணும். நான் எனக்கு வாய்ப்பு கொடுக்கும்போது 10 நிமிஷம் யாரும் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொன்னேன். பட்டியலிட்டு சொன்னேன், 7-8 பேர் பட்டியல் போட்டு சொன்னேன் நான். இவங்க யாராவது ஒருத்தர் நிக்க வைங்க, நான் வேலை பார்க்கறேன்னு சொன்னேன். நான் வேலை பார்க்கறவங்களுக்கு நான் சொன்னேன். நான் எனக்கு விருப்பம் கிடையாதுன்னு சொன்னேன் நான். ஆனா கட்சிக்காண்டி எனக்கு விருப்பம் இல்லாத ஒண்ணு, நான் ஒரு அரசியல்ல வந்து இந்த எம்பி தேர்தல் எனக்கு பெரிய ஒரு வேட்கை கிடையாது. எங்க அப்பாக்காண்டி, எங்க கட்சிக்காரனுக்காண்டி, எங்க கட்சிக்காண்டி, எங்க அப்பாக்காண்டி 30 வருஷம் உழைச்சி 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 தேஞ்சிட்டாங்க எங்க ஆளுங்க. சின்னமா சின்னமா செத்தானா எங்க சின்னம் தான், செத்தானா சின்னம் தான், எங்க சின்னம் தான்.
சத்தம் சின்னதா? நான் சுயமரியாதைக்காரன். நான் அண்ணா அறிஞர் அண்ணாவோட கட்சி, அறிஞர் அண்ணாவோட கட்சி திமுக, டாக்டர் கலைஞரோட கட்சி திமுக. எங்க அப்பாவும் திமுக தான் இருந்தார். கலைஞர் ஐயா உயிரோட நேசிச்சாரு. இதே உதயசூரியன் சின்னத்துல எங்க ஐயாவும் போட்டி போட்டார். இதே நாங்க உயிரோட நேசிக்கிறோம். கலைஞர் ஐயா உயிரா நேசிக்கிறோம், திமுக உயிரா நேசிக்கிறோம், உதயசூரியன் சின்னத்தை நாங்க மதிக்கிறோம். ஆனா எங்களுக்கு நான் எங்களுடைய கட்சியிலிருந்து நான் பொறுப்புனா ராஜினாமா பண்ணிட்டு, மதிமுக பொறுப்புல இருந்து ராஜினாமா பண்ணிட்டு இன்னொரு கட்சி நான் நிக்க முடியாது. இப்பயே சொல்றேன் நான், நீங்க இன்னொருத்தர் நிப்ப நாங்க நிக்கிறோம். மதிமுக கட்சி உங்களுக்கு உறுதியா நிக்கிறோம், நாங்க உறுதுணையா நிக்கிறோம். நீங்க ஒரு வேட்பாளர் நிப்பாட்டுங்க, நாங்க நிக்கிறோம், உங்களுக்காண்டி வேலை செய்யறோம். நாங்க எங்களுக்கு வேண்டாம் திராவிட கழகம் மாதிரி நாங்க அரசியல் நடத்திட்டு போறோம். நாங்க இன்னொரு நான் இனிமே முடியாதுங்க. இன்னைக்கு நேரத்தில் இன்னைக்கு சொன்னாங்க, நிறைய பேர் பேசும்போது சொன்னாங்க, இன்னைக்கு நாட்டுல என்ன பிரச்சனை இருக்கு, மதவாத சக்திகள் தமிழ்நாட்டை வந்து திராவிட இயக்கங்களை அழிச்சிட்டு அவங்க மதவாத சக்திகள் வந்து இன்னைக்கு வேறும்னு நினைச்சிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் அதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துடக்கூடாதுங்கிற உன்னதமான நோக்கத்தில் நம்ம எல்லாரும் சேர்ந்திருக்கோம். நம்ம இந்த மாதிரி தயவு செய்து எங்களை புண்படுத்தாதீங்க. நான் உங்களுக்கு உறுதுணையா இருக்கிறோம். நாங்க நீங்க சீட்டே கொடுக்காட்டி கூட 40 தொகுதி நான் வேலை பார்க்கிறேன். நாங்க சின்ன கட்சி தான், நாங்கள் பெருசு பெரிய சக்தி கிடையாது, பெரிய சக்தி கிடையாது. எங்க ஐயாவுக்கு வயசாயிருச்சு, 80 வயசாயிருச்சு. முடிஞ்ச வரைக்கும் அவர் குரல் கொடுத்துட்டு இருக்காரு. நாடாளுமன்றத்தில் இன்னைக்கும் குரல் கொடுக்கிறார். அதனால தயவு செய்து எங்களை புண்படுத்தாதீங்க. நாங்க தயவு செய்து இதுக்கு மேல எங்களால் இது பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு, அதாவது இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் பாசிசத்திற்கும் ஜனநாயகத்திற்கும் இடையான போட்டி, நீதிக்கும் அநீதிக்கும் இடையிலான போட்டி. இந்த தேர்தலை நீதி ஜெயிக்கணும், தர்மம் ஜெயிக்கணும், திமுக அணி வெற்றி பெறணும், அண்ணன் தளபதியோட களங்களை வலுப்பெறணும். அதுக்கு நாங்க தயாரா இருக்கிறோம். நாங்க உயிரை கொடுக்க நாங்க தயாரா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு 40 நமதே, நம்மளுடைய அணி ஜெயிக்கும். நன்றி, வணக்கம்.